ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் இன்றைக்கி ஃபேமிலியோட ஒன் டே ட்ரிப்பாக பாண்டிச்சேரி போயிருந்தோம். அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோட ஒன் டே ட்ரிப்பாக பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோம். அந்த ட்ரிப்போட vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த பாண்டிச்சேரி ட்ரிப்க்கு நாங்கள் பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா, காரில் தான் ஃபேமிலியோட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. நீங்கள் இப்போ பாண்டிச்சேரி போகிறீங்கன்னா காரில் ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த திண்டிவனம் ரூட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இசிஆர் ரோடு. இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் டைமிங்ஸ் மாதிரி தான் காமிச்சது. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக வரும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கே கிளம்பிட்டோம். ஏழு மணிக்கே ஏர்லியாக கிளம்பினதால போகிற வழியில் ஃபஸ்ட்டு நாங்கள் டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரோவில் போயிடலாம், ஆரோவில் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாண்டிச்சேரி உள்ளே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம். எங்களுக்கு இங்கே வர்றது கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு. காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி ஃபைனலாக பதினோரு மணிக்கு நாங்கள் வந்து ஆரோவில் ரீச் ஆனோம். எங்களோட ஃபர்ஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா ஆரோவில் பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது தான். இந்த ஆரோவில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆரோவில் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். ஆரோவிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும், அப்புறம் மத்தியானம் ஒன்றரை மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். இந்த சாட்டர்டே சண்டே ஓப்பனில் இருக்கும். பட் ஆனால் சண்டே பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த ஆரோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டல் காடா இருந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பசுமையாகவும் நிறைய மரம் செடி கொடிகளோட உருவாகுமா ஒரு காடுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்பவும் அமைதியான அமேசிங்கான இடம் தான் இது. இங்க இருக்கிற மாத்தீர் மந்திர் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லான பிளேஸ் இது. இந்த மாத்தீர் மந்திர்க்குள்ள போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு ஆல்ரெடி நம்ம புக் பண்ணணும். இந்த மாத்தீர் மந்திர் உள்ள போய் தியானம் பண்றதுக்குன்னு புக் பண்ணணும். டூரிஸ்ட் எல்லாம் வர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா தூரமா இருந்து தான் மாத்தீர் மந்திர் வியூ என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. யாருமே உள்ள போக மாட்டாங்க. இன்கேஸ் நாம உள்ள போகணும் அப்படின்னா அதுக்குன்னு தனியா ஒரு இது வச்சிருக்காங்க, வெப்சைட் வச்சிருக்காங்க. அந்த வெப்சைட்ல இது உள்ள போறதுக்கு நம்ம முன்னாடியே என்டர் பண்ணியிருக்கணும். அப்பதான் அவங்க அலோவ் பண்ணுவாங்க அதுக்கு. இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்க அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஆரோவில் வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆரோவில் பத்தி கம்ப்ளீட்டா நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்டட் இருக்கவங்க அதுல போய் பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் சென்டருக்குள்ள நம்ம உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே புக் ஸ்டால் மாதிரி வச்சிருந்தாங்க. இந்த புக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோவில பத்தி மட்டும்தான், மாத்தீர் மந்திர் எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்ற புக்ஸ் எல்லாம் கூட இங்க இருக்கு. அன்னையோட புக்ஸ் நிறையவே இங்க இருக்கு. நமக்கு வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாத்தீர் மந்திர் எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய ஹிஸ்டரி ஆஃப் இமேஜஸ் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆரோவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, வெறும் கிரவுண்டா இருந்தது, இப்போ எவ்வளோ ட்ரீஸோட இருக்கு, இந்த மாதிரி எல்லாமும் சொல்லி இன்ஃபர்மேஷன் பிக்சர்ஸோட வச்சு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாத்தீர் மந்திரோட மினியேச்சர் டிசைன் வச்சிருந்தாங்க. மாத்தீர் மந்திர் நம்ம வெளியே இருந்தா பார்ப்போம், உள்ள போய் நம்ம பார்க்க முடியாது. பட் ஆனா இது பாத்தீங்கன்னா உள்ள எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் ரொம்பவே சூப்பரா இருந்து பாக்குறதுக்கு. உள்ள போகலாம், பட் ஆனா அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. எல்லாராலையும் அதுக்குள்ள போக முடியாது. தியானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அதுல அலோவ் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரோவில் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சிட்டிக்கு போயிட்டு இருக்கோம். பாண்டிச்சேரி சிட்டி இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் அப்படின்றதால ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் எடுத்தது. நாங்கள் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு அங்கே போகிறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லஞ்ச் முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். நாங்கள் போயிருந்தது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்றதால ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது அன்றைக்கி பாண்டிச்சேரி. அடுத்ததாக நாம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் Temple தான் வந்திருக்கோம். இந்த டெம்பிளோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சே முக்கால்ல இருந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்போதரை மணி வரைக்கும் இந்த கோயில் ஓப்பனில் இருக்கும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியோட மெயின் அட்ராக்ஷன் பாயிண்ட்டு. பாண்டிச்சேரி வரக்கூடிய நிறைய டூரிஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஏன் ஈவன் ஃபாரினர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த மணக்குள விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டு தான் போகிறாங்க. இந்த மணக்குள விநாயகர் கோவிலோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா மணல் குளத்து விநாயகர். அந்த பேர் இன்னைக்கு மருவி மணக்குள விநாயகர்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரங்க வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த கோவில் இங்கே தான் இருக்கு. அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னாடியிலேருந்து இந்த கோவில் இங்கே இருக்கு. இந்த விநாயகர் கோவிலுக்கு ஒரு சுவாரஸ்யமான இன்னொரு கதையும் இருக்கு, அதையும் சொல்றேன் கேளுங்க. அதாவது பிரெஞ்சுக்காரங்க இங்க ஒரு பில்டிங் கட்டணும்னு முடிவு பண்றாங்க. அந்த பில்டிங் கட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல இந்த கோவில் வந்து டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்லி இதை இடிக்கலான்னு பிளான் பண்றாங்க. அதுக்கு அந்த பிரெஞ்சுக்காரங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற பிள்ளையாரை தூக்கி கடல்ல போட்டுடுறாங்க. பட் ஆனா அடுத்த நாள் இவங்க வந்து பார்க்கும்போது பிள்ளையார திருப்பி கோயிலுக்குள்ளேயே இருக்காரு. திருப்பியும் பிள்ளையாரை தூக்கி கடல்ல போட்டுறாங்க. பட் ஆனா திருப்பியும் கோயிலுக்குள்ள பிள்ளையார் வந்துடுறாரு. திரும்பியும் இதே மாதிரி பண்றாங்க. அதே மாதிரி பண்ணும்போது விநாயகர் திருப்பியும் உள்ள வந்துடுறாரு பிள்ளையாரு. இதை பார்த்த பிரெஞ்சுக்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை இடிக்கணும் அப்படின்ற முடிவை அதோட கைவிட்டுடுறாங்க. சாமியை நல்லாவே தரிசனம் பண்ணிட்டு நாங்க இப்ப வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன ஷாப்பிங் தான், ஷாப்பிங் பண்ண போயாச்சு. இந்த கடையில பாத்தீங்கன்னா நிறைய வெட்டிவேர் மாலை, அதுக்கப்புறம் வெட்டிவேர் விநாயகர், அப்புறம் நிறைய விநாயகர் ஸ்டாச்சுஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப்ல இருந்துச்சு. நான் ஒன்று எடுத்திருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்ய பிள்ளையார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பக்கமும் இருப்பாரு. இங்க பாருங்க எவ்வளவு சின்ன சைஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவும் மெலிசானது. என்னோட கை விரல் சைஸ்க்கு தான் இருந்துச்சு. இந்த பிள்ளையார் பாத்தீங்கன்னா நான் போறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு போயிட்டேன் கோயிலுக்குள்ள. வாங்கிட்டு போயிட்டு கோயில்ல கொடுத்து சுவாமி கிட்ட வச்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் நான். விநாயகர் கோவில் போயிட்டு இப்போ நம்ம அடுத்ததா எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமம் தான் போயிட்டு இருக்கோம். போற வழியில பாத்தீங்கன்னா இந்த பில்டிங்ஸ் எல்லாமே ரொம்பவும் அழகா இருந்தது. ஸோ அதை அப்படியே உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்றதுக்காக இதை நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பாருங்க இந்த வீடெல்லாம் எவ்வளோ அழகா இருக்குல்ல. நம்மளோட tamil சினிமால நிறைய பாட்டுல இந்த இடத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் கண்டிப்பா.
நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரவிந்தர் ஆசிரமம் வந்தாச்சு. இங்கே வெளியவே செப்பல் கழட்டி விட்டுடணும். உள்ள வந்து மொபைல் கேமராஸ் எதுவுமே அலோவ் கிடையாது. ஃபோனை அவங்க வாங்கி வச்சுக்க மாட்டாங்க. பட் ஆனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க கிட்ட. இந்த ஆசிரமம் பார்த்தீங்கன்னா வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஓப்பனில் தான் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து காலையில் பதினொன்றரை மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவ சமாதி மாதிரி இருக்கும். நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பிளேஸு. இந்த இடத்த பற்றி சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மாமியார் தான். அவங்க வந்து அன்னையோட ஒரு பெரிய டிவோட்டி. நீங்கள் உள்ளே போயிட்டு டொனேஷன் பண்ணணும்னா டொனேஷன் பண்ணலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அன்னையோட புக்ஸ் நிறைய இருக்கும், அரவிந்தரோட புக்ஸ் நிறைய இருக்கும், நிறைய மெசேஜஸ் இருக்கிற புக்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும் இங்கே. நீங்கள் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உள்ளே உட்காந்து மெடிடேஷன் பண்ணி பாருங்கள். உங்கள் மைண்ட் ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீ வந்து ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்காரங்க மட்டும் கிடையாது, ஃபாரினர்ஸ் கூட இங்கே நிறைய பேர் இங்கே வந்தாங்கன்னா அந்த அரவிந்தர் ஆசிரமம் வந்துட்டு போகிறாங்க. அவ்வளோதான், உள்ளே போயிட்டு நாங்கள் வெளியே வந்தாச்சு. இப்போ நாங்கள் பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். பீச்சுக்கு போயிட்டு பார்க்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா பீச்சுக்கு வந்து பார்த்தா இது ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்றதால அங்கங்கே டெக்கர் பண்ணது மட்டும் இல்லாமல் பீச்சுக்கு போகக்கூடாதுன்னு கட்டை போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ நின்ன இடத்துலேருந்தே வியூவை என்ஜாய் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வாக் மாதிரி போயிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
பீச் போகும்போது பார்த்தீங்கன்னா கார் வந்து பக்கத்துலேயே ட்ராப் பண்ணுச்சு. திருப்பி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கிட்ட போகும்போது பேரிகேட் போட்டாங்க. ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் நம்ம நடந்து கிராஸ் பண்ணி போய் வண்டி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே டிராஃபிக்காக இருந்தது அன்னைக்கு டேல. அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் மாளிகை பார்த்தேன். ஸோ உங்களுக்கும் ஒரு வியூ காட்டலாமே அப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் ஒன்று இருக்குது. பட் ஆனால் அங்கே போக முடியல, டைம் ஆயிடுச்சு அப்படின்றதால. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் கிளம்புறதுக்கு சென்னை. ஏன்னா இப்போ போனால் தான் ஒரு எயிட் ஓ கிளாக் முன்னாடி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றதால. இந்த மாதிரி தான் எப்போவுமே பாண்டிச்சேரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபெஸ்டிவல் டைம்ஸில் இந்த மாதிரி தான் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவாங்க எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா. அதனால இன்றைக்கி நிறைய பார்க்கிங் இஷ்யூ, அதுக்கப்புறம் நிறைய இடத்துல பேரிகேட் போட்டு பப்ளிக் உள்ள அலோவ் பண்ணுறது இல்லை, வாக் பண்ணியே ரொம்ப தூரம் போகிற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ என்னோட சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமை தவிர வேறு எந்த டைமில் நீங்கள் வந்தாலும் பாண்டிச்சேரி உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் ஃபன் பண்ணுறதுக்கு best place Pondicherry. Okay friends, நாம இந்த இடத்த விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாண்டிச்சேரி போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, tata, bye.